தொடர்ந்து நம்மிடையே இதோ ஒரு சகோதரர் முனைவர் மு. சந்திரன். சமீபத்தில் நான் சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்த, நாம் வரவாங்கி வந்த தவமிருந்து பெற்ற ஒரு சகோதரர், தாளாளரும் ஸ்ரீ சக்தி பள்ளி காஞ்சிபுரம் சார்ந்த பள்ளியின் தாளாளரை அன்போடு அழைக்கிறோம். உண்மையாவே ஒரு வாசகன் என்பவன், ஒரு எழுத்தாளன் ஒரு புத்தகத்தை தொடங்கி வைப்பான், வாசகனோ அதை முடித்து வைக்கிறான் என்ற சாமுவேல் ஜான்சனின் அந்த வரிகளுக்கு ஏற்ப ஒரு புத்தகத்தை எழுதி வைத்தார் ஒருவர். அவர் இப்பொழுது அந்த மதிப்புரை தர வருகின்றார் நம்முடைய முனைவர் சந்திரன் சகோதரர் அவர்கள். வாருங்கள் சகோதரர்.
அன்பார்ந்த, கேக்குதா?
கேக்குதுங்க.
அன்பார்ந்த சகோதரி அவர்களே, sen nexus குழுமத்திற்கும் agaval மின்னிதழுக்கும் முதற்கண் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நான் அறிமுகம் செய்ய உள்ள நூல் பழந்தமிழர் பரவிய நாடுகள் என்னும் ஒரு நூலாகும். இந்த நூலை எழுதியவர் தமிழ் மீது, தமிழர் மீது, தமிழ்நாட்டின் மீது மிகவும் அக்கறை கொண்டுள்ள உலக தமிழர் பேரவையினுடைய தலைவர் பழநெடுமாறன் ஆவார். இவர் எழுதியுள்ள இந்த நூல் அவர் சிறையிலே அடைபட்டு கிடந்த போது எழுதப்பட்ட சிறை மலர் 4 ஆகும். தமிழுக்காகவும் தமிழருக்காகவும் தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட இந்த தலைவர் தமிழர்களின் தாயகம் எது என்பதை ஆராய்கின்ற அந்த முனைப்பிலிருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே எப்படி தமிழர்கள் பரவினார்கள் என்பதை மையமாக வைத்து இந்த நூலை எழுதியிருக்கின்றார். இந்த நூலினுடைய முகப்பு அட்டையை பார்க்கின்ற போதே இந்த நூல் எவ்வளவு ஒரு சிறப்பான நூல் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த நூலை நன்றாக பாருங்கள். இந்த நூலினுடைய முகப்பிலே அவர் தந்துள்ள அந்த குறியீடு தமிழர்களின் குறியீடாக அமைந்துள்ளது. இன்றைய அளவிலே உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற நாடுகளிலே தமிழர்களுடைய சிற்பக்கலை, அதே போல ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சிலைகள் சார்ந்த பல்வேறுபட்ட விவரங்கள் நம்மால் மீட்டெடுக்கப்பட்டு தமிழகத்திற்கு கொண்டு வரப்படுகிறது. அந்த சிற்பக்கலையை வெளிப்படுத்துகின்ற வகையில இந்த ஐம்பொன் சிலைகளை கொணர்கின்ற முறையில இந்த நாட்டினுடைய பண்பாடு, தமிழர்களுடைய இந்த சிற்ப கலையானது எவ்வாறு பரவியது என்பதை குறிப்பிடுவது போல ஒரு குறியீடாக காட்டியிருக்கின்றார். இரண்டாவது, அவர் கீழே தந்துள்ள அந்த படம் தமிழர்கள் எவ்வளவு மிக பழமையான கடலோடிகள் என்பதை குறிக்கின்ற வகையில ஒரு பாய்மர கப்பல் கடலிலே மிதப்பதை போல காட்டியிருக்கு. இந்த முகப்பே பழந்தமிழர்களுடைய பண்பாட்டை விளக்குவதாக உள்ளது என்பதை முதலில் நான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவதாக வங்கக்கடல், அரபிக்கடல், இந்துமா கடல் என்ற மூன்றும் சேருகின்ற இடமாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலிருந்து 700 காத தொலைவு உள்ளே நம் தமிழரின் தாயகமாகிய குமரிக்கண்டம் மூழ்கி கிடக்கிறது என்பதை விளக்குகின்ற வகையில தமிழரின் தாயகம் என்கின்ற அவருடைய முதல் கட்டுரை அமைந்துள்ளது. அது மட்டுமல்ல, இந்த கட்டுரையிலே அவர் எதை பற்றியெல்லாம் சொல்லுகிறார் என்பதை பார்க்கின்ற பொழுது இவர் தேடி பிடித்து படித்த நூல்கள் என்னென்ன என்பதை நாம் கண்டுணர வேண்டிய அவசியம் தேவை. முதலாவதாக இவர் பல தமிழ் அறிஞர்களை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அப்படி அறிமுகப்படுத்துகின்ற அந்த வகையில பழ நெடுமாறனுடைய இந்த நூலானது 11 தலைப்புகளை கொண்டு அமைந்துள்ளது. இதற்கு அறிமுக உரை தந்துள்ள கு. அரசேந்திரன் என்பவரை பற்றி பலருக்கு தெரிந்ததோ தெரியாதோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இவர் நல்ல கற்றறிந்த மேன்மையுற்ற மக்களினுடைய நடுவிலே மிகவும் பிரசித்தி பெற்றவர். இவர் வேர்ச்சொல் ஆய்வாளர், தமிழர்களுடைய வேர்ச்சொல் ஆய்வாளர். பல மொழிகளிலும் பரவி கிடக்கின்ற இந்த சொற்கள் எல்லாம் தமிழிலிருந்த வேரை கொண்டே ஆளப்பட்டு வந்துள்ளன. தமிழில் உள்ள வேர்களே பிற மொழிகளில் சென்று அந்தந்த மொழிகளுக்குரிய சொற்களாக மாறிவிட்டன என்பதை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கு. அரசேந்திரனுடைய அந்த பெருமகனார் தமிழ் வேர் சொல் ஆய்வாளர் என்பதனால அவரை கொண்டே இவர் இந்த நூலுக்கான அணிந்துரையை வாங்கியிருக்கின்றார். அந்த அணிந்துரையில இந்த அரசேந்திரன் அவர்கள் தமிழர்கள் எவ்வளவு மூத்த குடிமக்கள், தமிழ்நாடு எவ்வளவு பெரிய தாயகமானது என்பதையெல்லாம் மிக அழகாக எடுத்துச் சொல்லுகின்றார். அடுத்ததாக இந்த நூலினுடைய பல்வேறுபட்ட செய்திகளை நாம் ஆராய்கின்ற போது குறிப்பாக இதுல தென்கிழக்கு ஆசிய நாடுகளை மட்டுமே இந்த நூலினுடைய ஆசிரியர் பழநெடுமாறன் அவர்கள் விளக்குகின்றார். அதிலே இவர் மொழி ஞாயிறு பாவாணர், பண்டிதர் சவரிராசன், நாசி கந்தையா போன்ற மூத்த தமிழறிஞர்களுடைய மேற்கோள்களை எடுத்தாளுகின்றார். அதன் வழியே நின்று இவர் பல கடல்கோள்களால் எப்படி தமிழகம் அழிந்தது, பழைய தமிழகம் எவ்வாறு அழிவுற்றது என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றார்.
முதல் கடல்கோள், இரண்டாம் கடல்கோள், மூன்றாம் கடற்கோள் என்பது தவிர்த்து நான்காவதாக வந்த சுனாமியை பற்றி நமக்கு தெரியும். இந்த சுனாமி என்பதை நாம் நேரடியாக கண்டவர்கள். அப்பொழுது எத்தனை உயிர்கள், எத்தனை இடங்கள் கடல்கோளால் மூழ்கடிக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட நாம் ஏறக்குறைய 700 காத தொலைவிலே நம்முடைய பழைய தமிழகம் குமரி கண்டத்திலே லெமுரியாவினுடைய ஒரு பகுதியாக இருந்தது என்பதை நாம் இன்றைக்கும் நம்ப மறுக்கிறோம். அதுதான் மிக மிக வேதனையானது. ஏன் என்று பலரும் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த நூலை அவர் எழுதியிருக்கின்றார் என்று நான் கருதுகிறேன். இதற்கு அவர் இன்னும் சில எடுத்துக்காட்டுகளையும் தருகிறார். என்னன்னு கேட்டா, வெளிநாட்டு அறிஞர்களாகிய ஹீராஸ் பாதிரியார், HG Wells, Alexander போன்றவர்களுடைய மேற்கோள்களை எல்லாம் எடுத்து இதில் தருகின்றார். இதை கண்டிப்பாக நம்முடைய இளைஞர்கள் படிக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். பாவாணருடைய தமிழர் வரலாறு என்ற நூல் வழியிலே நின்று மூழ்கி போன கண்டமே தமிழரின் பிறந்தகம் என்பதை சொல்லுகிறார். இந்த தமிழரின் பிறந்தகத்தில் தான் முதல் மாந்தன் தோன்றினான். அந்த முதல் மாந்தனே தமிழன். அந்த தமிழன் பேசிய மொழியே முதல் மொழி. அந்த மொழியிலிருந்தே பிற மொழிகள் தோன்றின. இது எவ்வாறு என்பதையெல்லாம் அவர் விளக்குகிறார். இந்த லெமூரியா கண்டம் என்பது குமரி கண்டத்தினுடைய ஒரு பெரும் நிலப்பரப்பாக இருந்தது. அந்த நிலப்பரப்பிலே தான் நம்முடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய தென்னிந்தியா, ஆஸ்திரேலிய பகுதிகள், ஆப்பிரிக்காவினுடைய பகுதிகள், தென் அமெரிக்கா பகுதிகள் ஒன்றாக இருந்த நிலப்பகுதி என்பதை விளக்குகிறார். இந்த நிலப்பகுதிகள் இந்த ஊழி காலத்தில இந்த கடல்கோள்களாக பிரிந்து நின்றன என்பதை வெளிப்படுத்துகிறார். அப்படி பிரிந்ததனாலே உருவான இந்த பகுதிகளில குறிப்பாக இந்த தமிழரனுடைய பகுதி கடலிலே மூழ்கிவிட்டது. அந்த மூழ்கிய கடல் பகுதியிலே தான் முதல் தமிழ் சங்கம், இரண்டாம் தமிழ் சங்கம் போன்றவை இருந்தன என்பதை மிக ஆழமாக அழகாக எடுத்து விளக்குகிறார். அது மட்டுமல்ல, இவர் சொல்ல வந்த கருத்துக்களை நாசி கந்தையாவனுடைய தமிழர் பண்பாடு என்ற நூல் வழி நின்று பண்டைய தமிழர் இந்தியாவில் மட்டும் அடைபட்டு கிடக்கவில்லை, அவர்கள் மேற்காகவும் சென்றார்கள், கிழக்காகவும் சென்றார்கள். அப்படி சென்றவர்கள் கிழக்கிலே நாம் இப்பொழுது காணக்கூடிய கம்போடியா, மியான்மர், அதே போல அந்த இந்தோனேஷியா போன்ற நாடுகளிலே சென்று பரவி அங்கே இருக்கக்கூடிய மக்களோடு கலந்து தமிழ் சொற்களையும் தமிழர் பண்பாட்டையும் தமிழனுடைய பல்வேறு பழக்க வழக்கங்களையும் கொண்டு சென்றிருக்கின்றார் என்பதை தனித்தனி கட்டுரைகளாக எடுத்துரைக்கின்றார்.
அது மட்டும் இல்ல, பேராசிரியர் RV Ramachandra Dikshitar அவர்களினுடைய வழி நின்று ஈழத்திற்கும் சுமேரியருக்கும் தமிழர் என ஒற்றுமை உள்ளது என்பதை காட்டுகிறார். ஏறக்குறைய கால்டுவெல் அவர்கள் சொல்லுகின்ற சுமேரியரனுடைய நாகரிகமும் தமிழனுடைய நாகரிகமும் ஒன்று, சுமேரியர் பேசுகின்ற பேச்சும் தமிழர் பேசுகின்ற பேச்சும் பெரும்பான்மையாக ஒத்திருக்கின்ற என்ற உண்மையும் இவர் வெளிப்படுத்துகின்றார். அடுத்தாற்போல பாலஸ்தீனத்திற்கு வடக்கே மத்திய தரைக்கடல் ஓரத்திலே இருந்த நாடு பீனிஷியா என்று சொல்லப்பட்டது. இந்த பீனிஷியா என்றால் பனை நாடு என்று சொல்லுகிறார். பனை மரம் தமிழர்களுடைய ஆதி குடிகளுடைய முக்கியமான ஒரு மரம் என்பதை நாம் மறக்கக்கூடாது. அதனால்தான் இந்த உலக தமிழர் பேரவைக்கு அவர்கள் பனை மரத்தை ஒரு குறியீடாக வைத்தார்கள். அவர்களுடைய கொடியிலே இந்த குறியீடாக வைத்தார்கள். இந்த பனை மரம் என்பது தமிழர்களுடைய வாழ்விலே மிகுந்த பங்காற்றி இருக்கிறது என்பதனால இவர்கள் அந்த நாட்டிற்கு, பீனிஷியா என்ற நாட்டுக்கு பனை நாடு என்பது என்கின்ற பொருளிலே பீனிஷியா என்று பெயர் வைத்தார்கள் என்பதை அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, கீராஸ் பாதிரியாரனுடைய கூற்றின் வழி நின்று திராவிடர் கூட்டமே அயல் நாடுகளுக்கு சென்று பலர் தலைமையிலே நின்று பல அரசுகளை அமைத்தது என்பதையெல்லாம் வெளிப்படுத்துகிறார். அடுத்து பாரசீக வளைகுடாவை அடுத்த நாடுகளிலே குடியேறியவர்கள் சுமேரியர் எனப்பட்டார் என்றும், பீனிசியாவிலே இருந்தவர்கள் எல்லாம் பீனிசியர் எனப்பட்டார்கள் என்றும், கிரீஸுக்கும் ஐசியன் கடலுக்கும் குடியேறியவர்கள் எத்ருசிக்கனியர் என்றும், இந்தியாவிலிருந்து சில தமிழர்கள் அரேபியாவில் சென்று ஏமனிலே குடியேறினார்கள், அவர்கள் துர்க்கமதியர் பேர்பேரியர் என பெயர் பெற்றார்கள் என்றும், அவர்களே ஐபீரிய கடல் சென்று வாழ்ந்தபோது ஐபீரியர் எனப்பட்டார்கள் என்றும், பிரிட்டனில் குடியேறி துரியீட்ஸ்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் என்றும் மிக அழகாக தெளிவாக விளக்குகிறார். அதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகளை தருகிறார், அதற்கு மேற்கோள்களை எடுக்கிறார், அதற்குரிய புத்தகங்களையும் காட்டுகிறார். இது மிகப்பெரிய ஒரு செயல் என்று நான் கருதுகின்றேன். ஏன்னு கேட்டா, சாதாரணமாக ஒரு சிறுகதை எழுதுவது, புதினம் எழுதுவது, ஒரு கருத்தை புனைவது என்பது ஒரு எளிதான காரியம், கற்பனையான காரியம். ஆனால் இங்கே ஏராளமான விவரங்களை சேகரித்து அதற்குரிய மேற்கோள்களுக்குரிய நூல்களை எல்லாம் சேகரித்து அந்த நூல்களிலே உள்ள முக்கியமான செய்திகளை மட்டும் சேகரித்து அதை ஒரு புத்தக வடிவிலே அவர் கொண்டு வந்திருக்கின்றார். அதற்காக அவர் சிறையிலே உழைத்திருக்கின்ற உழைப்பு மிகப்பெரிய உழைப்பு என்று நான் கருதுகின்றேன். அதற்கு அந்த சிறையிலே இருந்த அதிகாரிகளுக்கும் நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏன் என்று கேட்டால், அந்த புத்தகத்தை எழுதுவதற்கு அவருக்கு இந்த புத்தகங்களை எல்லாம், இந்த மேற்கோளுக்குரிய புத்தகங்களை எல்லாம் அவர்கள் வருவித்து தந்து கொடுத்து உதவி இருக்கிறார்கள் என்பதை நினைக்கின்ற போது மிகவும் பெருமையாக உள்ளது. அடுத்தது, மிக தொன்மையான காலம் தொட்டே தமிழர்கள் உலகம் முழுவதும் பறை சென்று வாழ்ந்துள்ளார்கள் என்பதை படிப்படியாக விளக்குகிறார். புதிய கற்காலம், இரும்பு காலம் போன்றவற்றுக்கு உரிய வில், வேல், அம்பு போன்றவைகள் தமிழ்நாட்டில் இருப்பதை போலவே பிற நாடுகளிலும் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறார். அடுத்தாற்போல ஆதிச்சநல்லூர், அடுத்தன சித்தன்ன வாசல், அடுத்து கானூர், அடுத்து அமிர்தமங்கலம் போன்றவற்றும் இப்பொழுது சமீபமாக கீழடி கூட நாம் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த இடங்களிலே கிடைக்கின்ற பல்வேறுபட்ட மண் பாண்டங்கள், அடுத்து வளையல்கள், பெண்கள் பயன்படுத்திய ஆபரணங்கள், சிலைகள், இவைகளெல்லாம் தமிழர்களுடைய அந்த பண்பாட்டை விளக்குவதைப் போலவே பிற நாடுகளிலும், குறிப்பாக கீழ்த்திசை நாடுகளிலே இதை போன்ற பல்வேறுபட்ட அந்த பட்டயங்கள், ஆவணங்கள், பொருட்கள் கிடைப்பது எதை உறுதி செய்கிறது? தமிழர்கள் கீழ்த்திசையிலே அதிகமாக பரவி சென்று தங்களுடைய இனத்தை பெருக்கியதோடு மட்டுமல்ல, தங்கள் மொழியையும் தங்கள் பண்பாட்டையும் நிறுவி இருக்கிறார்கள். எப்ப? ஏறக்குறைய 10,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அவர்கள் இதிலே சிறந்து விளங்கி இருக்கிறார்கள் என்பதை மிக அழகாக படம் போட்டு காட்டுகிறார். Savagam, Sumatra, Bali, Borneo, Philippines, Myanmar, Champa, Cambodia, Thailand ஆகிய நாடுகளிலே இன்றைக்கும் தமிழர்களுடைய இந்த சைவ வழிபாடு, வைணவ வழிபாடு, அகத்தியர் வழிபாடு போன்றவைகள் எல்லாம் இன்றும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது என்பது எதை காட்டுகிறது? தமிழர்கள் உலகம் முழுவதும் பரவி இருந்தார்கள். அதுவும் குறிப்பாக பழந்தமிழர்கள் இந்த நாடுகளிலே பரவி இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை காட்டுகிறது. அடுத்த முருக வழிபாட்டிற்குரிய வேல், அடுத்தாற் போல அந்த சேவல் கொடி, இவை காவடி போன்றவைகள் எல்லாம் இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே இருப்பதை போல இந்த நாடுகளிலும் இருப்பது பழந்தமிழர் பரவியதற்கு ஆதாரமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே ஆண்ட மன்னர்கள் பெரும்பாலும் தமிழகத்திற்கு வந்து தமிழக பெண்களை மணந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வர்மன் என்ற பெயரை சூடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்தோனேஷியா, சாவகம், சுமத்ரா, போர்னியோ, அடுத்தாற்போல பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளே இன்றைக்கும் தமிழர்களுக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கின்றன. தமிழர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்குரிய ஆதாரங்கள் கிடைக்கின்றன என்பதை இவர் மிக அழகாக இந்த 11 கட்டுரைகளிலே எடுத்து விளக்குகின்றார். தென்கிழக்கு ஆசியாவில திருஞான சம்பந்தனுடைய தோடுடைய சிவியன் என்ற பாடலும், சுந்தரரின் பித்தா பிறைசூடி என்ற பதிகமும், மாணிக்க வாசகர் திருவெம்பாவையும் முடிக்க போறேன், திருவெம்பாவையும் ஆண்டாளின் திருப்பாவையும் இன்றும் பாடப்படுகிறது என்பது தமிழர்கள், பழம் தமிழர்கள் கீழ்த்திசை நாடுகளில் பரவி வாழ்ந்தார்கள் என்பதை காட்டுகிறது.
வருதாப்பா?
கண்டிப்பாக இந்த நூல் அனைவரும் படிக்க வேண்டிய ஒரு நூல். இன்னும் நிறைய குறிப்புகள் உள்ளன. நேரம் காலம் கருதி நான் எளிதாக முடிக்கிறேன். இன்னும் இரண்டு இரண்டு செய்திகளை மட்டும் நான் சொல்லிக் கொள்கின்றேன். காஞ்சிபுரத்தை பற்றி மிக அழகாக பேசுகிறார். காஞ்சிபுரத்தில் இருந்த கடிகைகள், புத்தர்களுடைய கடிகைகள், ஜைனரின் கடிகைகள் போன்றவைகள் எல்லாம் அந்த காலத்திலேயே தமிழுக்கு நிறைய தொண்டாற்றி இருக்கின்றன. இந்த தமிழர்கள் தான் வெளிநாடுகளுக்கு சென்றார்கள் என்பது. அது குறிப்பாக போதி தர்மரை பற்றி பேசுகிறார். அடுத்தாற் போல பழக்க வழக்கங்கள், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள், மன விழாக்கள், வீட்டு சடங்குகள் போன்றவைகள் எல்லாம் இங்கே தமிழகத்தில் இருப்பது போலே பிற நாடுகளிலும் உள்ளது என்பதை எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த நூலானது நாம் அனைவரும் படித்து இன்புற வேண்டிய ஒரு நூல். அது மட்டுமல்ல, இது ஒரு ஆவணப்படுத்தப்பட வேண்டிய ஒரு நூல். இந்த ஆவணத்தை நம் வீடுகளிலே கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழனுடைய அந்த பெருமை விளங்கும். அது மட்டும் இல்ல, முன்னுரையில நெடுமாறன் அவர்கள் சொல்லுகிறார், இந்த நூலை கண்டிப்பாக இளைஞர்கள் படிக்க வேண்டும், அப்போதுதான் நம்முடைய பழைய பண்பாடு, நம்முடைய மரபு இவர்கள் உணர்வார்கள் என்று கூறுவதைப் போலவே நானும் இன்றைய இளைஞர்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன், இந்த நூல்களை நீங்கள் படித்து உங்கள் வாழ்க்கையிலே தமிழரின் பண்பாட்டை போற்ற வேண்டும் என்று கூறி இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக அழகாக இலக்கியம் வரலாறு சார்ந்த 7 நூல்கள், நெடுங்கதைகள் 5 மற்றும் ஈழ தமிழர் சிக்கல் சார்ந்த 14 நூல்கள், 23 அரசியல் சார்ந்த நூல்கள் எழுதிய பழ நெடுமாறன் அவர்களின் மிக சிறந்த நூலாக சிறையில் முகிழ்த்த 4வது நூலான பழந்தமிழர் பரவிய நாடுகள் குறித்த செய்தியினை நமக்கு முன்வைத்த நூல் மதிப்புரை செய்த முனைவர் சந்திரன், ஆசிரியர் பணி அறப்பணி அதற்குன்னே அர்ப்பணி என்ற ஆசிரியர் துறையிலிருந்து தலைமை ஆசிரியர் பதவி வரை உயர்ந்த நிலைக்கு வந்து நம்மிடையே இங்கு உரையாற்றி சென்ற சகோதரரை அமைப்பு வாழ்வாங்கு வாழ்த்துகிறது. வாழ்க பல்லாண்டு என்றும் அந்த நூலினை நாமும் வாங்கி படிப்போம் என்றும் உறுதி கூறி.